இன்னைக்கு நாங்க கோரல் ஐலாண்ட் எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம். நம்ம வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் டைம் நான் பாராசைலிங் பண்ண போறோம்.
ஆ, அவங்க அப்புறம் இது பண்ணணும்ல நானு.
லக்கி, என்னோட புருஷனை காணோம். Good morning guys, day two in Thailand Pattaya. இன்னைக்கு நாங்க எங்க போறோம்னு எனக்கு தெரியல.
கோரல் ஐலாண்டு.
கோரல் ஐலாண்ட் போறோம். அதுக்கு முன்னாடி பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடலாம்னு வந்திருக்கோம். தோசை இட்லி மாதிரிடா. நீங்க பிளேட் எடுத்துட்டு வாங்க. வாங்க.
நீ போ சாப்பிடு ஃபர்ஸ்ட்.
எங்க ஜூஸ் எடுத்துக்கிறேன். ஏய் இருடா, என்னன்னு தெரியல.
என்னம்மா?
மேடம் இன்னைக்கு பர்த்டேவாமா? Happy birthday dear.
அதனால நாங்க ஓசி சாப்பாடு சாப்பிட்டுக்கிறோம்.
Happy birthday வாரு. நேத்து நைட்டெல்லாம் நாங்க எல்லாம் எங்களால எந்திரிக்கவே முடியலங்க. செம்ம டயர்ட். அதனால எந்த செலிப்ரேஷன் பண்ண முடியல. இன்னைக்கு நைட்டு வேற லெவல்ல பண்றோம். வாங்க சாப்பிடலாம்.
நம்ம இன்னும் நெ- பனி தான் அடிக்கல. பனி அடி.
டே எப்படி போயிட்டு இருக்கு உனக்கு?
Good, all good.
ம், இப்போ நம்ம எங்க போறோம் சொல்லு? நம்ம எங்க போறோம்?
நம்ம கோரல் ஐலாண்ட்.
ஐலாண்ட். நம்ம ஸ்பீட் போட்ல கூட்டிட்டு போவாங்களாமா. ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு, பார்க்கலாம் இந்த டே எப்படி போகுது.
அவ்வளவுதானா இந்த packages?
I have
Oh, you have Uchi happy ending.
என்னது? பா, இவன் தான் இவன் தான் பேர் தெரியலையே.
இவரு
இவன் தான் வேணும். டுவெண்ட்டி சிக்ஸ் இயர்ஸ் பொண்ணு பார்த்துட்டு இருக்கோம் நாங்க. இன்னைக்கு நாங்க கோரல் ஐலாண்ட் எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம். Come on. ஒரே வைப் தாங்க, ஒரே வைப் தான். நேத்து நைட்ல இருந்து ஒரே வைப் தான். என் புருஷன் எல்லாம் அப்படியே மிதக்கறல்ல மிதக்கறல்ல.
டேய் ஓடி, நான் நார்மலா தான் இருக்கேன். டேய்
எங்களுக்கு வந்து ஒரு கைடு இருக்கான், அவங்க பேரு லக்கி. She's are lucky. அவங்க வந்தது நாங்க வந்து ஃபாஸ்டா ஃபாஸ்டா போறோம்.
மிஸ்டர் சுரேஷ், எங்க போறீங்க?
சொல்லுங்க. தீவு வரைக்கும்.
ஒரே ஜாலி தான், ஒரே ஜாலி தான் சார், ஒரே ஜாலி தான் சார்.
ஆமா ஆமா, பாத்து வா பாத்து வா.
சார் சார் என்ன சார் ஆடுது சார்?
ஸ்பீட் போட்ல இது செகண்ட் டைம் தான் போறேன். ஃபர்ஸ்ட் டைம் போயிருக்கேன் மால்தீவ்ஸ்ல.
ஓகே,
இப்போ இதுல செகண்ட் டைம் போறேன். உனக்கு உனக்கு தான் பயமாச்சே.
enjoy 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 enjoy. Guys, sir வந்துட்டு இப்போ பேராகிளை பேராகிளைடிங் போக போறாரு.
பேராகிளைடிங்.
அதுக்கப்புறம் நாங்க அண்டர் சீ ஓட்டுறது போக போறோம். பா கியூ நில்லுப்பா, கியூ நில்லு, கியூ நில்லு.
மேடம் மேல பறக்க போறாங்க. எனக்கே அல்லு சில்லு வாங்குது. மேடம் ஓ பறந்துடுவோம் அப்படியா இப்படியான் இருக்காங்க. பார்க்கலாம். என்ன திணற
பயமா இருக்குடா,
போய் மேல போய் வாந்தியில எடுக்க மாட்டீல? ஆ ஆ ஒன்னும் ஆகாது, கவலைப்படாது.
பயமா இருக்கு. வேண்டான்னு எனக்கு டிக்கெட்டு.
ஆ உன்னை திணறடிச்சு பார்க்கணும்ல, அதுக்கு தான் ஆசை.
வா போறத பார்த்து எனக்கு பயமா இருக்குப்பா. அப்புறம் பெண் தானே தான், பெண் தானே தான்.
ஆ
வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் டைம் நான் பாராசைலிங் பண்ண போறோம். அதுவும் பட்டாயால பண்ண போறோம். நான் ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கேன். இவருக்கு பயம் இருக்கு, எனக்கு பயம் இல்ல.
ஓ எனக்கு பயம் இல்லை. ஆ ஆ அப்படி அதுதான் பார்க்க தான் போறோமே, வெயிட் பண்ணு.
இவருக்கு பயம் இருக்கு, எனக்கு பயம் இல்ல, பயமே இல்ல. சோ இது அடுத்த பெண் தானே ஆக போவதில்ல. நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கேன், எனக்கு பயம் பயம் இல்லை. சிரிக்கலாம், பறக்கலாம். டரக்டரா டரக்டரா.
என்ன பயமா இல்லையா?
ஆனாலும் ஒரு பயம் இல்ல.
ஆ
எனக்கு எதுக்கு டிக்கெட் எடுத்த?
ஐயோ
நான் அப்படியே பறந்து போயிட்டேனா நான் அப்படியே பறந்து போயிட்டேனா
போயிரு உள்ள, அப்படியே போயிரு. சரியா?
இந்தியால போய் இறங்குறோம்.
கோ கோ கோ. சொல்லு, ரொம்ப தைரியமான ஆளாச்சே.
ஆ, அவங்க அப்புறம் இது பண்ணணும்ல நானு.
செட்டப் వేసరికి తిప్పేస్తారా?
వీడియో సెట్ చేసినప్పుడు తీసేస్తాడు.
திரும்பி மூ- மூஞ்சி காட்டிட்டு போங்க. பத்திரமா போயிட்டாங்க.
பத்திரமா போயிட்டாரா?
வாழ்த்துக்கள்.
வயல்ல ஒண்ணும் கிடையாது. கொஞ்சம் அடி அடி வைத்து வந்தா கொஞ்சம் கலக்குது.
அதெல்லாம் ஒண்ணு இல்லை, தைரியம் போங்க. எல்லாம் மேல இருக்க பாத்துக்கோ.
எப்படிடா எப்படிடா எப்படிடா, வாடா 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 சிங்கக்குட்டி.
வேற வேற லெவல் ப்ரோ, வேற லெவல் உண்மையாலுமே.
எப்படி இருந்துச்சு?
கண்டிப்பா ஒரு டைம் ஆச்சு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். நீ இப்போ உனக்கு எப்படி இருந்தது?
Super super super. ஆ கழட்டிட்டு வாங்க. கல் தோன்றி மண் தோன்றி கடல் தோன்றும் உன்னாலே உண்டான காதல் அதிசயம். ஓ, பதினாறு வயதான பருவத்தில் எல்லோருக்கும் படர்கின்ற காதல் அதிசயம்.
என்னப்பா வேணும்?
வா, ஃப்ரெஷ் ஜூஸ் எதுவுமே இல்ல, பேக்கெட் தான்.
எனக்கு மவுண்டன் டியூ இருக்கான்னு கேளுப்பா.
You have Mountain Dew? Mountain Dew? சரி, அது கோக் வாங்கிட்டா.
ஆ ஏதோ ஒன்று வாங்குப்பா.
பிரிங்கிள்ஸ்
ஆ
போட்டோவா வீடியோவா?
Video video.
வாழ்க்கையில் ஆயிரம் தடைகளப்பா, தடைகளப்பா,
தடைக்கல்லப்பா, தடைக்கல்லும் எனக்கு ஒரு படிக்கல்லப்பா.
தடைகளும் எனக்கு ஒரு படிக்கல்லப்பா.
அடுத்தது
அவ்வளவுதான்.
படையப்பா
எனக்கு லைன் தெரியலையே.
படையப்பா அப்புறம் படையப்பா.
படையப்பா. ஏப்பா, என் புருஷனுக்கு என்ன நடக்குது எதுவுமே தெரியலங்க.
ஏன்னா அவர் வேற மாதிரி.
வேற மாதிரி. Hey guys, இது ஒரு பர்த்டே கேர்ள் தான் நம்ப முடியுதுங்களா?
பர்த்டே நம்ம தாண்டி ஆகணும்.
Dive dive
dive கிடையாது, டிரைவர் cannot சீன்றாரு.
ஆ ஓகே.
புராணா கரானா.
அப்பா தாய்லாந்து
ஃபைனலி நாங்க வந்துட்டு நிறைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் முடிச்சிட்டு சும்மா இப்படி ஆ செம்ம வெயில், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலான்ட்டு இப்போ படுத்துட்டு இருக்கோம்.
செம வெயில்.
இதுக்கு மேலே நாங்கள் சாப்பிட போகணும். ஸோ பட்டாயா டவுனுக்கு போய் தான் சாப்பிட்றேன். இங்கெல்லாம் சாப்பாடு இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே போயிட்டு அங்கே போயிட்டு ரூமுக்கு நல்லப்பா.
ஆமா, ஈவினிங் வேற ப்ரோக்ராம்.
มาณ สิบสองนาฬิกาสามสิบนาที กรุณาติดต่อหมายเลขโทรศัพท์ ศูนย์แปดเจ็ด สามเก้าสอง ห้าหนึ่งแปดเจ็ด
ஏய், இதெல்லாம் Hey, we can also do this step.
Happy birthday girl.
Hey, we can also do this step. See, birthday step வந்து என்னன்னா like this. ஏய், இப்படி தூக்க மட்டும் செய்யணும்.
Oh okay fine.
ஏய், இவருக்கு வந்து ஃபார்ட்டி ஃபைவ், அதனால twenty six years twenty six years twenty six years old கேர்ள போயிட்டு இப்படி நீ சொல்ற.
எனக்கு இல்ல, மேடம்க்கு நாற்பது முடிஞ்சு நாற்பத்தொன்னு இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆமா சரி, happy birthday.
Thank you
கியூட்ரா.
bro. வாங்க, இன்னொரு வாங்கி முடிச்சதுக்கு.
ஏய் அதான் முடிஞ்சிச்சுல, விஷ் பண்ணிட்டல. கிளம்பு கிளம்பு கிளம்பு, எந்த சைடு வாடா.
ஏய்,
ஸ்டார்ட்.
Ready, one, two, three, go.
go. நல்ல நேரம் நிக்குது,
தன்ன நேரம் நிக்குது, மோக்க சொக்குது, பாட்டி தக்குதுமா, நெஞ்ச பூட்டி வச்சத மண் துடைச்சிட்டு நான.
ஊட்டி வச்சத மண் தட.
குறுக்கு இந்த கௌசிக் கொஞ்சம்
ஒரு புருஷன் இருக்கான் காய்ஸ். ஆனா வந்து அவன் என் கூட இல்ல. எங்க பொண்ணுங்க இருக்கானோ அங்கேயே இருக்கானே, அங்கேயே இருக்கானே. டேய் வாரு, என்ன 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 பேசிக்கிறீங்க?
நேத்து நைட்டு பர்த்டே நைட் அப்போ நான் தூங்கிட்டேன்னு ப்ரோ ரொம்ப கஷ்டப்படுறாரு.
வா, நான் உன் பொண்டாட்டி, நான் பின்னாலே வந்துருக்கேன். ஒரு வாடி இதா இதை பாரு, இத்தனையும் நான் பிடிக்கணும்.
அதனால சோ அவர் வந்து என் பர்த்டே நைட் அப்போ அவர் என் கூட இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாரு.
மேடம் வந்து விஷ் பண்ணோம்ல.
விஷ் மட்டும் தான் பண்ணாரு.
டேய் ரொம்ப நேரமா பாத்து
அதனால இன்னைக்கு இன்னைக்கு நைட்டு நாங்க பிளான் பண்ணிருக்கோம் விஷ் பண்றதுக்கு.
பாக்குறேன் பாக்குறேன் ரொம்ப நேரம். நீ வீட்டுக்கு தாண்டா வரணும்.
வர வர வர.
ஏர்போர்ட்ல இருந்து நான் பா ஏர்போர்ட்ல இருந்து நான் பாத்துட்டு தாண்டா இருக்கேன்.
நீங்க வாங்க ப்ரோ.
டேய் டேய்
புது பொண்டாட்டி புடிச்சாச்சு போடு.
ஏய் என்னடா
இல்ல பைய பைய பைய
புது பொண்டாட்டி புடிச்சாச்சு.
கண்ணா, லாஸ்ட் கப்பல் அழிஞ்சிரும்டா.
இனி எஸ் கப்புள்.
Vibe with Paru couple.
எடுங்க எடுங்க.
முடிஞ்சிச்சு. இந்த என்னென்ன என்ன ஐலாண்டு?
வாட்டர் ஸ்போர்ட்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு.
கோரல் ஐலாண்ட் ஃபினிஷ் பண்ணிட்டோம். அடுத்தது வந்து சாப்பிட போறோம். தள்ளிக்கடா லக்கி, என்னோட புருஷனை காணோம். வேற வேற புருஷன்.
வேற வேற புருஷன்.
கண்ணா எங்கடா? உண்மையானுமே
வாஷ்ரூம் இருக்காரு. வாஷ்ரூம் பட்டாயால தொலைச்சா விபரீதமாயிடும்.
கைஸ், என்னோட புருஷனை வந்து பட்டாயா போர்ட்ல நான் தொலைச்சிட்டேன். யாராவது கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா சொல்லுங்க.
எந்த ஊர்ல வேணா தொலைஞ்சிடலாம், பட்டாயால
எல்லாரும் வந்துட்டாங்க.
கண்டுபிடிச்சிட்டே கண்டுபிடிச்சிட்டே.
அப்பனா இதுக்கு என்ன காரணம்?
அப்படியா?
புருஷனை மட்டும் காணோம்னா என்ன காரணம்? அது பட்டாயால காணோம்.
ஆ தெரியலையாமா.
அப்பனா வாட்ஸ் the reason? நான் கூட இங்கதான் இருக்கிறேன்,
ஏய் ஏய், என்னடா நடக்குது?
பொண்டாட்டியும் இங்கதான் இருக்கிறா, கேர்ள் ஃப்ரெண்டும் இங்கதான் இருக்கிறா.
என்னங்க? ஐயோ ஐயோ, டேய், என்ன இஷ்டதான் அல்ல, இனி லா மட்டும் தான் இருக்கும்.
அந்த வராரு பாருங்க. அந்த பார்த்தாச்சுங்க, ஏங்க பார்த்தாச்சுங்க, அந்த இருக்காருங்க.
லாஸ்ட் கப்பல்
அப்பாடா, பொண்டாட்டி கரைய சத்தம் போடுறான்னு சொல்லுங்க.
முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க. இங்க இங்க ஃப்ரண்ட்ல.
எங்கடா? ஏய், நான் போய் கூட்டிட்டு வரேன்.
கூட்டிட்டு வரேன் கூட்டிட்டு வரேன்னு சொல்றீங்களே தவிர வெளியில போக மாட்டேங்கிறீங்க.
ஏய், என் புருஷனை கூட்டிட்டு வாடா.
வந்துட்டாரு வந்துட்டாரு வந்துட்டாரு.
எங்கடா?
உங்க ஆத்துக்காரருக்கு போர் அடிச்சிட்டு போங்க.
ஏய், எங்கடா போயிருந்த? எங்கடா போயிருந்த? எங்க போயிருந்த? இவ வந்து வேற எங்கேயோ வேற எங்கேயோன்னு சொன்னாங்க.
பிஸ் தான் போனீங்களா? நீங்க அங்க கிஸ் அடிக்க போறீங்களோன்னு நினைச்சோம்.
ஏய், ஃபைனலி என்னோட புருஷன் நான் கண்டுபிடிச்சிட்டேங்க.
ஓ சரியா, ஒரு வழியே சாப்பிட வந்துட்டேங்க. ஒரு இந்தியன் ஃபுட் தான், நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. பிரியாணி எல்லாம் இருக்குங்கிறாங்க. ம் ஏன்னா மெயின் கை கழுவிக்கலாம்.
கை கழுவணும்.
இங்கே தாய் ஃபுட் எப்படி எங்களுக்கு செட் ஆகாது. ஸோ வந்து இதான் மலை.
இந்தியன் ரெஸ்டாரண்ட்
ஆமாம், சாப்பிட்டு
கை கழுவிட்டு வரோம்.
ஈவினிங் வந்து என்னப்பா பூல் பார்ட்டியா?
ஆ ஆ
ம் போயிட்டு என்ஜாய் பண்ண போகிறோம். நேற்று வாக்கிங் ஸ்ட்ரீட் கூட்டு போகிறேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டா. தூக்கம் வருது எனக்கு தூக்கம் அப்படின்ட்டு.
உன்னை வேணும்னு தான் நான் வாக்கிங் கூட்டிட்டே போகல.
ஆ அதனால நான் இன்னைக்கு அடம் பிடிச்சி நான் இன்னைக்கு போயே ஆவேன்.
ப்ரோ, நீங்க என் கூட தானே வரீங்க?
ஆ கண்டிப்பாங்க. நம்ம நம்ம
அவர் என் கூட தான் வராரு. சோ ஃபார் now வந்து லேஷ் கப்பல் கிடையாது, Farooq couple.
Farooq கப்பலா?
ஏய் ஏய், bash couple.
Farooq couple, lash couple.
ஏய், ரொம்ப ஓவரா தான் போயிட்டு இருக்கீங்க.
Hey, it's Thailand.
Okay.
கடவுளே,
ஆனா யார் வந்தாலும் வராம இருந்தாலும் நான் கண்டிப்பா போயே ஆவேன், போயே ஆவேன், போயே ஆவேன்.
இந்தியாவுக்கு போனா நீங்க லேஷ் கப்பல்.
வாங்க எடுத்துக்கலாம்.